முதல் விஷயம் என்னென்னா, சித்த மருத்துவத்தினுடைய மிக அடிப்படையே வந்து என்னென்னா, ஒரு சின்ன Tamil பாடல் ஒன்று உண்டு. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதே. இதுதான் நாங்கள் முதலாம் ஆண்டு சித்த மருத்துவம் படிக்கும்போது முத முதல்ல மனனம் செய்யக்கூடிய செய்யுள் இதுதான். What is present in the macrocosm is present in your microcosm. What are all the influences you do it at the macrocosm, it will definitely influence your microcosm. அதுதான் ஒரு ஒரு சின்ன மொழிபெயர்ப்பாக அதை சொல்லலாம். அதுதான் அடிப்படையான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் நோய் ஏன் வருது அப்படின்னா, ஒரு ஒரு குறள், திருக்குறளில் ஒரு குறள் உண்டு. அந்த குறள் ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சொல்லும். அதுவும் இன்றைக்கு இருக்கிற நவீன அறிவியல் பார்க்கக்கூடிய பார்வையிலையும் அதை ரொம்ப அழகாக விளக்க முடியும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய மூன்று. இதுதான் அந்த குறள். மிகினும் குறையினும் நோய் செய்யும், கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் செய்யும். எது? வழி முதலாய மூன்று. வழி முதலாய மூன்று என்ன? வழியை முதலாக வச்ச மூணு, வழி அழல் ஐயம், த்ரீதோஷான்னு சொல்லக்கூடிய வாத பித்த கபம். இது கூடினாலும் குறைஞ்சாலும் நோய். இதுதான் வந்து அன்றைக்கு இருந்த புரிதல். ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகம் முழுக்கவே சித்த மருத்துவம்னு இல்லை, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், சீன மருத்துவம், அரபு மருத்துவம், சுஜோக் என்கிற கொரிய மருத்துவம், ஜப்பானில் இருக்கக்கூடிய கம்போ மருத்துவம், சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் இருந்த ஆப்பிரிக்க பழங்குடி மருத்துவம், மாயன் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் சயின்ஸ் எல்லாத்துலேயுமே பிரபஞ்சத்தோட நம்ம உடலை கனெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. அங்கே என்னெல்லாம் மாற்றம் நடக்குதோ அது நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபிலாசபி இருந்தது. அதில் இந்திய மருத்துவ முறைகள் ஆயுர்வேதம், சித்தம்லாம் கொஞ்சம் கிடைத்திருக்கிற எவிடன்ஸ் வச்சு பார்க்கும்போது சீன மருத்துவம், ஆயுர்வேதம், siddha இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மற்ற பிற பரம்பரை மருத்துவ முறைகளை விட ஒரு எவிடென்ஷியலாக அதற்கு ஒரு ஃபிலாசபி டெவலப் பண்ணி அந்த ஃபிலாசபி பேஸில் ஒரு பேத்தோஜெனசிஸ் கொடுத்து அந்த பேஸில் செலெக்ஷன் ஆஃப் மெடிசின் கொடுத்து அந்த மருந்துகள் எப்படி அந்த உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்களை சரி செய்கிறது என்பதை வந்து பஞ்சபூத பஞ்சீகரணம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த நம்ம சாப்பிடக்கூடிய எந்த உணவு எடுத்தாலும் சரி, இல்லை வெளியில் இருக்கக்கூடிய எந்த கீரைகள், தாவரங்கள், சாப்பிடாத சில மூலிகைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆறு சுவைகளால் ஆனது. அது எல்லாமே ஒரு ஆறு டேஸ்ட்டுக்குள்ளே அடங்கிடும். அந்த ஆறு டேஸ்ட்டும் இந்த அஞ்சு எலமெண்ட்லேருந்து தான் உருவாகுதுங்கிறதான் தேரி. ரொம்ப விளக்கமாக போக வேண்டியதில்லை. ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்க்கு சொன்னோன்னா இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்து தான் அந்த ஆறு டேஸ்ட்டை உருவாக்குது. இந்த ஆறு டேஸ்ட்டும் பேலன்ஸாக நம்ம உடம்புக்குள்ளே இருந்துன்னா நோய் வராது. இந்த ஆறு டேஸ்ட்டும் கொஞ்சம் கூடி குறையும் போது தான் எல்லா நோய்களும், அது ஒரு சாதாரண ஒரு கம்யூனிகபிள் டிசீசஸாக இருந்தாலும் சரி, நான் கம்யூனிகபிள் லைஃப் ஸ்டைல் டிசீஸாக இருந்தாலும் சரி, அதுக்கான பாட்டம் லைன் வந்து இந்த ஆறு சுவைகள் தான். அந்த ஆறு சுவைகளும் தான் மூணு குற்றங்களை, மூன்று த்ரீ தோஷா உருவாக்குது. இந்த வாத பித்த கபங்கிறது இந்த ஆறு டேஸ்ட்லேருந்து தான் வருது. அப்போ நீங்கள் அந்த ஆறு டேஸ்ட்டு இந்த மூணு பூ பூதத்தையும் ரொம்ப மூணு குற்றத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதனால் எவ்ரி திங் ட்ரீட்மெண்ட் வந்து பேஸ்டான் அந்த சிக்ஸ் டேஸ்ட். அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சாப்பாடை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் உணவில் கவனமாக இருக்கணும், உணவை கவனமாக இருக்கணும், திரும்ப திரும்ப மிக அதிகமாக நம்ம உணவை பற்றி பேசுவதற்கான காரணம், நம்ம வந்து அந்த ஆறு டேஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மேட்டில் நமக்கு எவால்வ் ஆகிருந்தது கடந்த ரெண்டாயிரம் வருஷத்தில். இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற சாம்பார், இட்லி, தோசை, சட்னி அப்படி ஒன்றும் நம்ம ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சாப்பிடல. அன்னைக்கு சாப்பிட்டது அடிசல், கும்மாயம், அப்படி தான் உணவு இருந்துச்சு. சங்க இலக்கிய நூல்கள் எடுத்து பார்த்தோன்னா எல்லா இடங்கள்லையும் சாப்பிட்ட உணவுகள் வந்து கும்மாயம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. கும்மாயம்னு நீ கேட்டால் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஆனால் பருப்பு சோறுனா தெரியும். பருப்பு தான் கும்மாயம். ஆனால் கொஞ்சம் ஃபார்ம் மாறி இருக்குது. அன்றைக்கு இருந்த கும்மாயத்துக்கு அவங்க பயன்படுத்துகிற பருப்பு, அதை குழைய வைத்தது, அதை வந்து சாப்பாடு ஆக்குனதுக்கும் இன்றைக்கி நம்ம துவரம் பருப்பை குக்கரில் வச்சு வேக வச்சு பருப்பு சோறு செஞ்சுறதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் அதனுடைய நீட்சி தான். அடிசில் அப்படின்னா தெரியாது. ஆனால் அடிசில்ங்கிறது இன்றைக்கி இருக்கிற குழம்பு. அந்த நம்ம வச்சு புளியை கரைச்சி குழம்பு வச்சு வைக்கிற குழம்பும் அடிசிலிருந்து வந்த விஷயந்தான். புட்டு இன்னும் இருக்குது, வடகம், அப்பம் எல்லாமே. அப்புறம் ஒரு புலால்னு எடுத்துக்கிட்டோன்னா அன்றைக்கி எல்லா கறியும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் காலம் மாற மாற வந்து சில பேர் புலால் வேண்டான்னு சில தத்துவங்கள் வந்து புலால் மறுப்பு கொள்கைக்குள்ளே போச்சு, சில பேர் புலால் வைத்து கொண்டாங்க. ஸோ எல்லா உணவுகளும் படிப்படியாக ஒரு ஒரு காலகட்டத்தில் மாறி மாறி வந்து கடந்த ஒரு முந்நூறு நானூறு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரே ஸ்ட்ரக்சரில் இருந்துச்சு இருந்துச்சு.